ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். epfo உறுப்பினர்கள் சம்மந்தமான ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. epfo உறுப்பினர்களுக்கு இபிஎஃப்ஓவால் நடத்தப்படுற வைப்பு நிதி உங்கள் அருகில் அப்படிங்கிற இந்த குறைதீர்க்கும் முகாம் செப்டம்பர் மாதத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது செப்டம்பர் 29ஆம் தேதி வைப்பு நிதி உங்கள் அருகில் அப்படிங்கிற தலைப்பில் தமிழ்நாடு ஃபுல்லாக பல ஏரியாக்களில் இந்த முகாம் அப்படிங்கிறது நடைபெற போகுது. இந்த முகாமில் epfo உறுப்பினர்களோட பிஎஃப் சம்மந்தமான, அதாவது அட்வான்ஸ் கிளைம் பண்ணுறது, பென்ஷன் கிளைம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்களோட பிஎஃப்ல எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும், எந்த ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் இந்த முகாமில் நீங்கள் கலந்துக்கிட்டு அதை சரி பண்ணிக்க முடியும். நீங்கள் ஒரு இபிஎஃப் உறுப்பினராக இருந்தால் மிஸ் பண்ணாமல் இந்த கேம்பில் கலந்துக்கிட்டு உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட் சம்மந்தமான எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் நீங்கள் எளிதாக சால்வ் பண்ணிக்க முடியும். இபிஎஃப்போட இந்த நிதி ஆப்கே நிகத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறைதீர்க்கும் முகாம் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் நடக்க போகுது. இது உங்கள் மாவட்டத்தில் உங்கள் ஊரில் எந்த ஏரியாவில் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு epfo போர்ட்டலில் ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கு கீழே வாட்ஸ் நியூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நிதி ஆப்கே நிகத் அப்படிங்கிறது இருக்கும். அதை ரீட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அங்கே ஷோ ஆகும். அதில் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த அட்ரஸில் இந்த இபிஎஃப்ஓட குறைதீர்க்கும் முகாம் நடக்கிறதுங்கிற விஷயத்தை அங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. அது மூலமாக உங்களோட மாவட்டத்தில் இந்த பிஎஃப் குறைதீர்க்கும் முகாம் எங்கே நடக்குது அப்படிங்கிற லொக்கேஷனை இங்கே தெரிஞ்சுக்க முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.